Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக செயற்பாட்டாளர், மூத்த பத்திரிகையாளர் பீர் முகமது அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
பாரதிய ஜனதாவினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு அரசியலில் இருந்து ஒரு விலகப் போகின்ற ஒரு மனநிலையில் அவர் பேசுவதை போன்று தெரிகிறது. தான் ஒரு பால் பண்ணை வைக்க போகிற அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கார். ஏற்கனவே அந்த விவசாயம், ஆட்டுக்குட்டி அந்த மாதிரி தான் அவர் ப்ரொஜெக்ட் செஞ்சு ஒரு இயற்கை விவசாயி, ஐபிஎஸ் பதவியை விட்டுட்டு மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்காருங்கிற அப்படி ஒரு உருவகப்படுத்துவதன் பின்னணியில் தான் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டில் வந்து ஒரு பிம்பமாக கட்டமைக்கப்பட்டார். இப்போ பாஜகவில் இருந்தே அவர் ஒரு அரசியலிருந்தே விலகுகிற மனநிலைக்கு சென்று விட்டாரோங்கிற மாதிரியான ஒரு மனநிலை இருக்கிறது. edappadi மோதலில் தொடங்கிய அவருடைய இஷ்யூ, அப்புறம் ப தலைவர் பதவி அவரிடமிருந்து அவருக்கு அவரிடமிருந்து நயினாருக்கு கொடுக்கப்பட்டது. இப்போ குருமூர்த்தி போன்றவர்கள்லாம் கூட அண்ணாமலையை ஒரு மெல்லிதாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கூட்டணி அமையாமல் போனது கூட அண்ணாமலை காரணம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க பாரதிய ஜனதாவினுடைய ஒரு முன்னாள் மாநில தலைவர் அடுத்த கட்ட நிலை எப்படி எடுப்பார்? இந்த admk பிஜேபி அலைன்ஸ் உறுதியாவதற்கு டெல்லி தலைமை எதுவும் வேறு மாதிரி நடவடிக்கை எடுக்குமா? குருமூர்த்தி போன்றவருடைய ரோல் என்னன்னு பார்க்குறீங்க?
ஆஹ் அண்ணாமலை அவர்களுடைய அரசியல் பயணத்தை நாம சற்று பின்னோக்கி பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் அண்ணாமலை ஐபிஎஸ் பதவியிலிருந்து வரும்போதே ஒரு பொது வாழ்வுக்காக என்று தன்னை தயார் செய்து கொண்டு வருகிறார். அப்போது அவருக்கு ஆரம்பத்தில் அவர் பொது வாழ்வு என்று யோசிக்கும் போது முதலில் அவருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட நாம் ஒரு பொறுப்புக்கு வரலாமா என்கிற ஒரு எண்ணம் இருந்ததாகவும், அதற்காக அவர் சில முயற்சிகளை மேற்கொண்டதாகவும், ஆனால் அவருக்கு வலதுசாரி சிந்தனைகள் தீவிரமாக இருந்த காரணத்தினால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவரை இணைப்பதற்கான சாத்தியங்கள் இல்லாமல் போனதாகவும் ஒரு செய்தி இருக்கிறது. அதற்கு பிறகு அவர் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவார் என்று நீண்ட காலமாக அவர் காத்திருக்கிறார். காத்திருந்து அதர் ரஜினி கூட ஒரு முறை சொல்லுவார், அரசியலுக்கு நான் வந்தால் நேரடியாக நான் அரசியலில் ஈடுபட வேண்டும் என்றில்லை, நான் பிறர் மூலமாக அந்த அரசியலை செய்வேன் என்று ஒரு முறை ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னார். அது அண்ணாமலையைத்தான் அவர் குறிப்பிட்டு சொன்னார். அண்ணாமலை மூலமாக ஒரு பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்பை கொடுத்து விட்டு ஒரு சிவசேனா மாதிரி, அதாவது பால் தாக்கரே செய்தார் அல்லவா, பால் தாக்கரே ரொம்ப பிடிக்கும் ரஜினிகாந்துக்கு. ஸோ பால் தாக்கரே மாதிரி இருந்துட்டு அதை அரசியலை நான் பின்னாலே இருப்பேன், இப்ப ராமதாஸ் கூட நான் பதவியில் இருக்க மாட்டேன் என்று தமிழ்நாட்டில் சொல்லிவிட்டு அவர் மற்றவங்களுக்கு அந்த பதவிகளை அவர்கள் வைக்கட்டும் என்று சொல்வது போல அந்த பால் தாக்கரே டைப் ஆஃப் அல்லது ராமதாஸ் டைப் ஆஃப் அரசியல் என்கிற ஒரு விஷயத்தை ஒரு முறை ரஜினிகாந்த் கூட சிந்தித்தார். அப்போது அண்ணாமலையை முன்னிறுத்துவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அண்ணாமலை அதற்காக நீண்ட காலம் காத்திருந்தார். ஒரு கட்டத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் முடிவு செய்கிறார், தமிழ்நாட்டில் அரசியல் வெற்றிடம் என்று ஒன்று இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் சீரும் சிறப்புமாக இருக்கிறார்கள், தமிழ்நாடு ஒரு மக்களாட்சியில் முதிர்ந்த மாநிலமாக இருக்கிறது, இந்த மக்கள் தங்களுடைய ஆட்சியை தாங்களே சரி செய்யக்கூடிய திறன் வாய்ந்தவர்கள், நம்முடைய பங்கு தேவையில்லை என்று ஒரு முடிவுக்கு ரஜினிகாந்த் அவர்கள் வருகிறார். வரும்போது அண்ணாமலை வேறு ஆப்ஷன் எதுவும் இல்லாத ஒரு நிலையில் அவர் தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைமை பொறுப்புக்கு அவர் வருகிறார். இதுதான் அவருடைய பின்னணி என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்படி வரும்போது அவர் என்ன நினைக்கிறார், ஒரு தான் ஒரு லீடராக பிஜேபிக்கான ஒரு ஸ்பேஸை நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்க முடியும், பிஜேபி தனித்து தனக்கான ஒரு இடத்தை உருவாக்க முடியும், ஒரு ஐடியாலஜிக்கல் ஸ்பேஸை உருவாக்க முடியும் என்று அவர் சொல்லி அவர் நம்புகிறார். ஆனால் அப்படி ஒரு ஸ்பேஸை தமிழ்நாட்டில் உருவாக்க முடியாது, ஒரு பெரியார் மண்ணில் அப்படியான ஸ்பேஸை பிஜேபிக்கு உருவாக்க முடியாது என்பதை அவர் மெல்ல மெல்ல உணர்கிறார். உணர்ந்தாலும் அவரால் சில நேரங்களில் சொல்கிறார், இப்போ அது எவ்வளவு பழையது என்று தெரியவில்லை, இப்போ குப்புசாமி பிள்ளையெல்லாம் அரசியல் செய்யணும்னா அதுக்கான ஒரு மண்ணாக இந்த மண் இருக்கிறது என்பதையெல்லாம் சில இடத்துல அவர் அக்னாலஜி பண்றார். இப்போ ஒரு ஒரு விஜய், ஒரு ஜோசப் விஜய் தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் தலைமைக்கு வர முடியுது, இல்ல குப்புசாமி அண்ணாமலை அரசியலுக்கு வர முடியுதுன்னா அதுக்கான ஸ்பேஸை பெரியாரோ அதற்கு முன்னால் இருந்த அதற்கு முன்னாலோ சமகாலத்தில் இருந்த அயோத்திதாசரோ அல்லது சிங்காரவேலரோ இதை இவர் போன்றவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்ற ஒரு ஒரு திராவிடத்தின் மீதான ஒரு நன்றி உணர்வை ஏதோ ஒரு வகையில் அவர்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அல்லது அதை அங்கீகரிப்பவர்களாக இருக்கிறார்கள். பொது வாழ்வில் அவர்கள் இருக்கக்கூடிய கட்சி அதை ஏற்க மறுத்தாலும் கூட இதை ஏற்கக்கூடியவர்களாகத்தான் ஜோசப் விஜயோ அண்ணாமலையோ இருக்கிறார்கள். அந்த வரலாற்று கட்டாயம் அவர்களுக்கு இருக்கிறது. இதை நாம் பொருத்தி பார்க்க வேண்டி இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இப்போது முதல்ல கூட அவர் சொன்னாரு, நான் ஒரு ஆட்டு பண்ணை நடத்திட்டு இருந்தேன் அப்படின்னு. இப்போ இன்னைக்கு பால் பண்ணை ஒண்ணுக்கு வந்திருக்காரு. ஒரு எண்பது கோடி மதிப்பிலான ஒரு நிலத்தை வாங்கியிருக்கிறார். அதில் வந்து ஒன்றிய அரசுடைய கடன் உதவியை பெற்று ஒரு பால் பண்ணை நடத்தலாம் என்று அவர் சொல்ல, அது வந்து நீங்க ஆட்டு பண்ணையிலிருந்து பால் பண்ணைக்கு முன்னேறுவது என்பது ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் தானே. நீங்க அரசியல்ல தலைமைக்கெல்லாம் வந்த பிறகு ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் மூவ்மெண்ட் அது. அதை அதை நம்ம பெருசா அதுக்குள்ள போக வேண்டியதில்லை. ஆனா அண்ணாமலை என்பவருக்கும் edappadiக்குமான மோதலை பற்றி நீங்கள் குறிப்பிட்டீர்கள். அண்ணாமலைக்கு என்ன என்ன ஒரு சவால் அப்படின்னு அப்படின்னா, நான் ஒரு ஆளுமையாக தலைவராக அவர் ஒரு தனி கட்சி இதுக்கு தலைமையே இருக்கக்கூடிய அளவுக்கு தனக்கு ஆளுமை இருக்கிறது என்று அவர் கருதுகிறார். அதனால்தான் அவர் ரஜினிக்காக காத்திருந்தார். அதை நாம் இங்கு பொருத்தி பார்க்க வேண்டும். அப்போது நாம் போய் ஒரு edappadi பழனிசாமிக்கு கீழே வேலை செய்யணுமா, தோழமையாக வேலை செய்யணுமா அப்படிங்கிற ஒரு பர்சனாலிட்டி சேலஞ்ச் அவருக்கு இருக்கு. நான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்திருக்கேன். ஐபிஎஸ் அதிகாரி பதவி அவர் உத உதறியதற்கு முக்கியமான காரணம் அவர் ஒரு அரசியல் ஆளுமையால் மரியாதை குறைவாக, சுயமரியாதை குறைவாக நடத்தப்பட்ட காரணத்தினால அதை உதறிவிட்டு அவர் ஆஹ் இதுக்கு வருகிறார், பொது வாழ்வுக்கு என்று வருகிறார். இதுதான் அரசியல் தான் தனக்கு தன்னுடைய ஆளுமைக்கு பொருத்தமான இடம் என்று வருகிறார். அப்படி வரக்கூடிய ஒரு இடத்துல திரும்ப edappadi பழனிசாமி மாதிரியான ஒரு ஆளுக்கு கீழே நான் ஒரு பெரிய அறிவு தலைமை, இதை மாதிரி என்ன ஒரு தன்னை ஒரு விவசாய தலைமையாக தன்னை கருதுகிற edappadi பழனிசாமிக்கு கீழே நான் வேலை செய்யணுமா அப்படின்னு ஒரு இடத்துக்கு வரும்போது அந்த முரண்பாடு வருகிறது. அந்த கூட்டணிக்கு அவர் உடன்படவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி என்று அமித்ஷா சொல்லும் போது அதற்கு அவர் உடன்பட மறுக்கிறார். எனவே நயினார் நாகேந்திரன் அந்த இடத்துக்கு தலைமை பதவிக்கு கொண்டு வரப்படுகிறார். அது பொருத்தமான, ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த நயினார் நாகேந்திரன் தான் அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு பொருத்தமான ஒரு தலைமையாக இருப்பார் என்று பாஜக மேலிடமும் அதே போல edappadi பழனிசாமியும் அவர்கள் முடிவெடுக்கிறார்கள். edappadi பழனிசாமி இந்த கூட்டணி பேரத்தில் பேசின ஒரே டீல் நயினார் நாகேந்திரனுடைய தலைமைதான் என்று நான் கருதி தனிப்பட்ட முறையில் கருதுகிறேன். அதற்கு மேல அவர் டீல் பேசினதெல்லாம் சொல்றாங்க. எல்லா எல்லா அரசியல் கட்சிகளோடும் டீல் பேசும்போது பணம் உள்ளிட்ட எல்லாமே பேசுவாங்க, பேரம் பேசுவாங்க, அதையும் பேசி இருக்கிறதா சொல்றாங்க. அது பற்றி நமக்கு முழுமையான தகவல்கள் இல்லை. ஆனால் நிச்சயமாக அண்ணாமலையோடு வேலை செய்ய முடியாது என்பது edappadi பழனிசாமிக்கு தெளிவு. ஏன்னா தொடர்ச்சியாக பிஜேபியை தனித்து ஆட்சியில் அமர்த்துவோம் என்கிற ஒரு ரெட்டாரிக்குள்ள ஒரு முழக்கத்தில இருந்து திடீர்னு அவரால் இங்கே வர முடியாது. வந்த அந்த பொருந்தா கூட்டணி ஆயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம், அவரு தலைமை, அவருடைய தலைமை விஷயம், அவருடைய தலைமையுடைய ஆளுமை பண்புகள், இதெல்லாம் பார்க்கும்போது இது பொருந்தி வராது அப்படிங்கிற விஷயம் அன்னைக்கு மிக தெளிவாக அதில் edappadi பழனிசாமி இருந்தார். எனவே அண்ணாமலையுடைய தலைமை பதவி காலியானது. அதற்கு பிறகு அமித்ஷா என்ன சொன்னார், அந்த பிரஸ் மீட்ல என்ன சொன்னார், தேசிய அளவில் அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்படும்னு சொன்னார். ஏப்ரல்ல சொன்னாரு. இப்ப நம்ம செப்டம்பர்ல பேசிட்டு இருக்கோம். இத்தனை காலமாகியும் அவருக்கு தேசிய அளவில் எந்த பொறுப்பும் கொடுக்கப்படல. எனவே அவர் ஒரு பால் பண்ணையை தொடங்கி நம்ம ஒழுங்கா சம்பாத்தியத்தை பார்ப்போம் அப்படின்னு கூட முடிவு பண்ணியிருக்கலாம்னு நம்ம கருத வேண்டி இருக்கிறது.
ம் இப்போ குருமூர்த்தியோட ரோல் இதில் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க? அண்ணாமலையை பற்றி அவர் கொஞ்சம் விமர்சனமாக லைட்டாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. இந்த தம்பியால தான் நமக்கு ஒரு அலைன்ஸ் வரலைங்கிற மாதிரியான ஒரு டோன்ல லைட்டாக பேசியிருக்காரு.
ஆமா, குருமூர்த்தி குருமூர்த்தி அந்த ஒரு நேர்காணல்ல, ராஜ்தீப் சர்தேசாயுடைய நேர்காணல்ல, நீங்க சொல்லக்கூடிய நேர்காணல் வேற, அது ஃபெடரலுக்கு சீனிவாசனுக்கு கொடுத்த, சீனிவாசன் சீதாராமனுக்கு கொடுத்த நேர்காணல்ல என்ன சொல்றாரு, அண்ணாமலை வேகமா செயல்பட்டாரு, எங்க நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலே இல்லை, நாங்க அதை தாண்டி பாக்குறோம், ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு அப்படி பாக்குறோம், இவரு கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி ஃபெடரல் ஆங்கில மேகசினுக்கு கொடுத்த, டிஜிட்டல் மேகசினுக்கு கொடுத்த பேட்டியில குருமூர்த்தி சொல்லியிருக்காரு. இன்னொரு நேர்காணல் ஆஹ் ராஜ்தீப் சர்தேசாய் இந்தியா டுடே கான்க்ளேவுக்காக கோயம்புத்தூர்ல குருமூர்த்தி எடுக்கிற பேட்டியில அவர் என்ன சொல்றாரு, நாங்க லாங் டேர்ம் பதினஞ்சு அதே விஷயத்தை தான் வேற விதமா சொல்றாரு. நாங்க ஒரு பதினைந்து இப்பதான் நாங்க விதைக்கவே ஆரம்பிச்சிருக்கோம் தமிழ்நாட்டுல, இப்பதான் தமிழ் பண்பாட்டை கையில் எடுக்க நாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம், இன்னும் பதினைந்து இருபது ஆண்டுகள் நாங்கள் உழைத்தால் தமிழ்ல எங்களுக்கு ஒரு ஆட்சி பொறுப்புக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் அவர் வந்து லாங் டேர்மா தான் பேசுறாரு. நான் தன்னை ஒரு ஐடியலாகவும் தன்னை ஒரு சித்தாந்தவாதியாகவும் த சித்தாந்தவாதியா இருக்கக்கூடிய தனக்கு ஒரு நீண்ட கால நோக்கு இருக்கணும், தொலைநோக்கு இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையிலையும் தான் அவர் தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. அவரு இன்னொரு இடத்துல ராஜ்தீப் சர்தேசாயோட பேசும்போது நீங்க சொல்றதையெல்லாம் பிஜேபி செய்யுது அப்படின்னு சொல்லி ராஜ்தீப் சர்தேசாய் குருமூர்த்திட்ட கேட்கிறாரு. அவங்க கேட்பாங்க, செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆடியன்ஸ் எல்லாம் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. என்கிட்ட கேட்பாங்க, they will listen to me but they will not act on it அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எனவே இப்போ குருமூர்த்தி சொல்றதை தான் பிஜேபி செய்யுது அப்படின்னு இல்லை. இப்போ எல்லார்ட்டையும் தான் அவங்க ஒப்பீனியன் கேட்பாங்க. இப்போ குருமூர்த்தி சொல்றது அது வேல்யூபிளா இருந்தா, தங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா அதை செய்ய போறாங்க. இல்லைன்னா குருமூர்த்தி சொல்றதுதான் வேத வாக்கு, அதுதான் ஃபைனல் வேர்டு அப்படின்னு கிடையாது. அவர் பிஜேபியில மெம்பரும் கிடையாது. அவர் தனி அமைப்பு வச்சிருக்காரு, சுதேசி ஜாகரன் மஞ்சுங்கிற அமைப்பு வச்சிருக்காரு. அவர் பிஜேபியில மெம்பரும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து ஆர்எஸ்எஸ்ல இருக்காரு. அந்த ஆர்எஸ்எஸ் செல்வாக்கின் காரணமாக அவர் சொல்றதுக்கு ஒரு சின்ன வெயிட்டேஜ் கொடுப்பாங்களா இருக்கலாம். அது தங்களுக்கு பிராக்டிக்கலா இருந்தா அதை நடைமுறைப்படுத்துவாங்களா இருக்கலாம். அண்ணாமலையுடைய தலைமையோ அல்லது நயினார் நாகேந்திரனுடைய தலைமையோ குருமூர்த்தியுடைய சொல்லினால் வரும் அல்லது குருமூர்த்தி சொன்னதினால் அது நடக்கும் அப்படி என்று நாம் நம்புவதற்கு இடமில்லை. ஏனென்றால் அப்படி அரசியல் செயல்படுவதில்லை. ஆஹ் அது ஒரு யோசனை. இப்போ சோ ராமசாமியும் இவரை விட ஒரு பெரிய ஸ்டேச்சர்ல இருந்தாரு, ஒரு பெரிய பெரிய ஸ்டேச்சர்ல இருந்தாரு. அவர் சொல்றதும் கேட்பாங்களே தவிர அவங்க சொன்னதை தான் நம்ம செஞ்சாங்க, அதை வச்சுதான் தலைமைகள் மாறுது அப்படிங்கிற அளவுக்கு நம்ம எல்லாம் ஒர்த் இல்லை அப்படின்னு தான் குருமூர்த்தியை பேட்டியில சொல்றாரு. அதனால நம்ம அவ்வளவு ஒர்த்தா அதை நினைக்க வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன்.
ம் ம் இப்போ அண்ணாமலை முன்னாள் தலைவர் இனி பாஜகவில் தலையிட மாட்டார் அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு வகையில பார்த்தா edappadi கிடைச்ச வெற்றி தானே அது.
நிச்சயமா நிச்சயமா இது edappadi பழனிசாமிக்கு தொடர் வெற்றிகள் தான் கிடைக்குது. அது செங்கோட்டையன் நீக்கப்பட்டதும் வெற்றி தான் அவருக்கு. அவருக்கு மற்றவங்க அமைதியா இருக்க, ஜெயக்குமார் அமைதியா இருக்கிறதும் அவருக்கு வெற்றி தான். அண்ணாமலை பிஜேபியில பெரிய அளவுக்கு செல்வாக்கு இல்லாம போகிறதும் அது அவருடைய ஒன் ஆஃப் the goals. அவருக்கு edappadi பழனிசாமிக்கு தமிழ்நாட்டுல அரசியல் செய்யணும்னா நீ பேசுறதை விட நான் ஆர்எஸ்எஸ் காரனா பேசுவேன், நீ பேசுறதை விட நான் பிஜேபி காரனா பேசுவேன், நீ எல்லாம் எதுக்கு அப்படிங்கிற ரேஞ்சில் தானே edappadi பழனிசாமி அரசியல் போயிட்டு இருக்கு. edappadi பழனிசாமி தானே சொல்றாரு, என்னடா கோவில்களுக்கான இந்து சமய அறநிலைத்துறையுடைய நிதி எடுத்து நீங்க கல்வி கொடுக்கலாமான்னு கேள்வி ஆர்எஸ்எஸ்காரங்க கூட கேட்க மாட்டாங்க. அந்த கேள்வியெல்லாம் கேட்கிறாரு. அப்போ அவரு இப்போ ஆர்எஸ்எஸ் வேலையே பிஜேபி வேலையெல்லாம் நான் மொத்தமா பாத்துக்கிறேன், நீங்க எல்லாம் அண்ணாமலை எல்லாம் வேண்டான்னு தானே சொல்றாரு. அது அந்த வகையில edappadi பழனிசாமிக்கு மிகப்பெரிய வெற்றி தான் கிடைச்சிருக்கு. அவருக்கு தொடர் வெற்றி தான். தேர்தல் மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் சொல்ற மாதிரி பத்து தோல்வி பழனிசாமி, பதினொன்னு தோல்வி பழனிசாமி ஆவாரு. அது அது வேற. அவரு வெற்றின்னா கட்சியை, அந்த பதவியை, பொதுச் செயலாளர் கட்சியை கைப்பற்றுறதுல அவருக்கு வெற்றி தான், அதுல ஆட்களை நீக்கிறதுல அவருக்கு வெற்றி தான். அந்த அந்த வெற்றியை நம்ம ஒப்புக்கொண்டாக வேண்டும். அவர் அந்த பொறுப்புல அவர் அவரு அவரு சொந்தக்காரங்க, பையன், மச்சான் எல்லாரும் தான் கட்சியை பார்த்துக்கிறாங்க. உம் அவருக்கு க க கம்பெனி கரெக்டா போயிட்டு இருக்கு. அது அதை யாருமே மறக்க முடியாது. அதே சமயம் அது தேர்தல் வெற்றியா மாறக்கூடிய சாத்தியங்களே இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம். இல்ல, இப்ப அண்ணாமலையும் என்ன சொல்றாருன்னா, நாற்பத்தைந்து விழுக்காடுக்கு மேல திமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு அண்ணாமலை சொல்றார். இத உங்களை போன்ற பத்திரிகையாளர்களோ அல்லது திராவிட இயக்க உணர்வாளர்களோ அல்லது திமுக கட்சிக்காரங்களோ சொல்றது வேற. அது இப்போ உள்ள நிலைமையில திமுகவுக்கு செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவரே சொல்றாரு. குருமூர்த்தி போன்றவர்களும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு தான் நம்ம இலக்குங்கிறாரு. நயினார் நாகேந்திரன் உங்களுக்கு நினைவு இருக்கும், ஒரு சில மாதங்களுக்கு முன்பு அவரே ஒரு உள்ள அரங்கில் பேசியது வெளியே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம டார்கெட் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு தானே, இது நமக்கு டார்கெட் இல்லையே. அப்ப அதிமுக பாஜக தோத்து போவோம் அப்படின்னு தெரிஞ்சே தான் நிக்கிறாங்களா? ஏன்னா அவங்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது திமுகவுக்காக தான் ஒத்துக்கிட்டாங்களா? அது எப்படி பாக்குறது?
ஆமாமா, அது மிகப்பெரிய ஒரு, அதாவது இன்றைக்கு தமிழ்நாட்டுல நீங்க இப்ப குருமூர்த்தி பத்தி கேட்டதுனால சொல்றேன். குருமூர்த்தி பேசக்கூடிய நாற்பது நிமிட நேர்காணல் ராஜ்தீப் சர்தேசாயோட முழுக்க முழுக்க பெரியாரை பத்தி தானே பேசுறாரு. அதை அதை கொண்டு வந்தது யாரு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தானே அந்த நிலைமையை உருவாக்கி இருக்காரு. இப்போ குருமூர்த்தி இன்னொரு ராஜ்தீப் சர்தேசாயோட ஒரு நேர்காணல்ல இவ்வளவு நேரம் பெரியாரை பத்தி பேசியிருக்க மாட்டாரு. இன்னைக்கு பெரியாரை வைத்து பேசுகிறார். பெரியாரை வைத்து பேச பெரியாரை இன்றைக்கு ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் வரைக்கும் கொண்டு போனது யாரு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தானே, இந்த திராவிட ஆட்சி தானே. அப்போ இன்னைக்கு இந்த total eco system, political eco சிஸ்டத்தை பெரியாரின் சொற்களால் நாம் நிரப்பி இருக்கிறோம், சமூக நீதி சொற்களால் நிரப்பி இருக்கிறோம். இது ஒரு மிக மாபெரும் வெற்றியாக நான் கருதுகிறேன். இந்த ஒட்டுமொத்த அரசியல் சூழல், ஒட்டுமொத்த சொல்லாடல், ஒட்டுமொத்த டிஸ்கோர்ஸ், கரண்ட் டிஸ்கோர்ஸே முழுக்க முழுக்க திராவிடத்தை பற்றியது, முழுக்க முழுக்க சமூக நீதியை பற்றியது, முழுக்க முழுக்க இந்த நூறு ஆண்டுகள் ஒரு மாபெரும் உழைப்பு என்பது இங்கு சமூக நீதிக்கான உழைப்பு என்பது நடந்திருக்கிறது. அது இன்றைக்கு நம்ம எல்லோருக்கும் கனிந்து வந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இன்றைக்கு மிக தெளிவாக நான் சொல்லுவேன், இன்னும் பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு என்று குருமூர்த்தி சொல்வதில் உண்மை இருக்கிறது. இன்னும் பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு இந்த சொல்லாடல் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களின் மனங்களில் நிலைத்திருக்கும். அதாவது நம்ம செய்யற வேலையை பொறுத்து அதை நூறு ஆண்டுகள் நீங்கள் நீட்டித்து கொண்டு போகலாம், அதற்கு ஒரு நீண்ட வாழ்வை நீங்கள் அமைத்து கொடுக்கலாம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லோருமே அதை ஏன் ஒப்புக்கொள்கிறார்கள் என்றால், இது வெறும் சொல்லாக மட்டுமில்லை, இது செயலாகவும். ஏன் இந்தியாவை, ஒட்டுமொத்த இந்தியாவே ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் வளர்ந்திருக்கும் போது தமிழ்நாடு பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது சதவீதமாக இரண்டு மடங்கு வளர்ச்சி இன்றைக்கு அடைந்திருக்கிறது. அந்த வளர்ச்சி என்பது குஜராத்தை போன்ற வளர்ச்சி இல்லாமல் எல்லோருக்குமான வளர்ச்சி, எல்லாருக்கும் எல்லாம் வளர்ச்சியாக மாறி இருக்கிறது அல்லவா? அதனால் தான் அண்ணாமலை சொல்கிறார், அண்ணாமலைக்கு தெரிகிறது நாற்பத்தி ஏழு சதவீதம் இன்றைக்கு ஒரு ஒரு பத்திரிகையாளர் டி ராமகிருஷ்ணன் கூட சன் தொலைக்காட்சி வாதத்துல என்ன சொல்றாரு, அந்த நாற்பத்தி ஏழு நாற்பத்தி மூணு ஆகலாம், நாற்பத்தி ஒன்னு ஆகலாம். ஆனா அண்ணாமலை தெளிவா சொல்றாரு, என்ன சொல்றாரு, நாற்பத்தி ஏழு இருக்குங்க, இந்த நாற்பத்தி ஏழு முன்ன பின்ன போகலான்னு சொல்லும் போது இது ஐம்பதை தாண்டலாம் என்கிற பார்வை என்னை போன்றவர்களுக்கு இருக்கிறது. ஏன் ஐம்பதை தாண்டலாம் என்றால், மற்றவர்கள் பிரிந்திருக்கும் போது, மற்றவர்கள் தனித்தனி அணிகளாக இருக்கும் போது, பொதுவான வாக்காளர்கள் ஒரு சாலிடான அணியை நோக்கி, ஒரு உறுதியான தலைமையை நோக்கி, ஒரு உறுதியாக நமக்கு ஒரு கவர்மெண்ட் நமக்கு டெலிவர் பண்ணுது, லாஸ்ட் மைல்ல எங்களுக்கு நன்மைகளை அந்த அரசாங்கம் வழங்கி கொண்டிருக்கிறது, அதை நாங்கள் நோக்கி போகிறோம் என்று அவர்கள் முடிவு செய்யும் போது ஐம்பது சதவீதத்தை தாண்டி இது போவதற்கான மிகப்பெரிய சாத்தியங்கள் இருக்கின்றன. அதை வைத்துதான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்கிற முழக்கத்தை கையில் எடுத்திருக்கிறது. இது அது வெறுமனே அவர்கள் வெற்று முழக்கமாக அதை எடுக்கவில்லை, கிரவுண்ட் ரியாலிட்டியை பொறுத்து, கள நிலவரத்தை பொறுத்து அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன். அதை வைத்துதான் அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். அண்ணாமலையை திராவிட முன்னேற்ற கழகம் அரவணைத்துக் கொண்டாலும் ஆச்சரியமில்லை. அதை அரவணைத்துக் கொள்வதற்கான ஒரு மாபெரும் இயக்கமாக தான் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அப்படிதான் நான் பார்க்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் ஒரு பொறுப்புக்கு பொறுப்பை உடனடியாக எல்லாம் கொடுக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். ஆனால் அரவணைத்துக் கொள்ள திராவிட முன்னேற்ற கழகம் தயங்காது. எல்லோரும் நம் பக்கம் இருக்க வேண்டும் என்பதுதானே, ஓரணியில் தமிழ்நாடு என்பதுதானே திராவிட முன்னேற்ற கழகத்தின் முழக்கம். எனவே அண்ணாமலை விரும்பினால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை இணைத்துக் கொள்ளப்படவும் வாய்ப்பு இருக்கிறது தேர்தலுக்கு முன்பாக.
ம் ம். அப்படி ஒரு விஷயம் நடந்தா அது எப்படி திமுகவினர் மத்தியில் அது ஒரு ஒரு எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாதா? ஏன்னா தொடர்ச்சியா திமுகவை பற்றி அவதூறுகள், விமர்சனங்கள் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருந்தார் அவரு.
இல்ல இல்ல நீங்க அப்படி பார்க்க முடியாது. மைத்ரேயன் போன்றவர்கள் இருக்கும்போது நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எதிர்நிலையில் இருந்த அன்வர் ராஜா இருக்கும்போது அண்ணாமலை இருக்க முடியாதா என்ன? நீங்கள் அரசியல் எது எல்லாமே politics is the art of the possible. அப்ப அரசியல் என்பது எதுவுமே நடக்க முடியும் என்பது தானே அரசியல். அந்த அரசியலில் இது நிச்சயமாக இது ஒரு சாத்தியம்தான் என்பது என்பதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கிறது. அதை தலைமை அது அந்த முடிவை செய்யும் போது தொண்டர்கள் மெல்ல மெல்ல அதை ஏற்றுக்கொள்வார்கள். அது ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்தால் உடனடியாக அதிருப்தி ஏற்படலாமே தவிர ஒரு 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 ஆர்கனைஸ்டான லெவல்ல ஒரு ஒரு அலுவல் பூர்வமாக ஒரு முறைப்படி அதை செய்யும் போது அதை திராவிட முன்னேற்ற கழகம் அதை செய்வதற்கான ஒரு பெருந்தன்மையும் அதற்கான ஒரு மாபெரும் இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்பதை நான் இங்கு கவனப்படுத்த விரும்புகிறேன்.
உண்மையில ஒரு பத்திரிகையாளராக என்ன நடந்துச்சு, என்ன நடந்துகிட்டு இருக்கு, இதற்கு பின்ன உள்ள அரசியல் என்ன அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக சொன்னீங்க. கடைசியாக திமுகல அண்ணாமலையே சேருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான ஒரு புதிய செய்தி, உங்களுடைய அனுமானம், ஊகம், அதற்கான பின்னணி, லாஜிக்காக அதை எப்படி அணுகணும் போன்ற விஷயங்களையும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போ கடைசியாக இப்போ இந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவும் நாலாக பிரிஞ்சிருக்கு, பாஜகவுலேயும் அண்ணாமலை போன்றவர்கள் விலகி இருக்கிறாங்கன்னா அவங்க எப்படி அப்போ திட்டமிட்டே திமுக ஜெயிக்கட்டும்னு நினைக்கிறாங்களா? அதாவது ஜெயிக்க போது ஜெயிக்க அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது வேற ஃபேக்ட், அதை யாராக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் ஒப்புக்கொள்ளணும். யதார்த்தத்தில் அவங்க இருக்காங்கப்பா அப்படிங்கிறது வேற. இவர்களே இன்னொரு கட்சியை ஜெயிக்க வைக்க உதவுவாங்களா? ஏன்னா அப்போ டிடிவி தினகரனை சேர்த்துக்க கூடாது, ஓபிஎஸ் சேர்த்துக்க கூடாது, மேற்கு மண்டலத்தில் செங்கோட்டையன் பிரிவு, இப்படி நாலா அஞ்சா பிரிஞ்சு இருக்கிறத இருக்கட்டும், ஒரு ஒன்றும் பட்டு தோல்வி அடைஞ்சா கூட பரவாயில்ல, ஆனால் அந்த ஒன்று சேரக்கூடாதுங்கிறதுல பிஜேபியும் edappadi யும் தெளிவாக இருக்காங்க, அப்படிதானே?
நம்ம அப்படி பார்க்க முடியாது. நீங்க அரசியலை இதை எப்படி பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்னா, அதாவது நீங்கள் வரலாற்றின் சரியான திசையில், காலத்தின் சரியான திசையில் நீங்கள் செல்லும் போது இப்படியான சூழல்கள் உருவாகும். இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு வரலாற்றின் சரியான பாதையில், பெரியார் தான் எங்க தலைவர், அண்ணா தான் எங்க தலைவர், கலைஞர் தான் எங்கள் தலைவர் அப்படிங்கிற உறுதி எடுத்து மிக கொள்கை கொள்கை ரீதியாக இன்றைக்கு கொள்கை என்பது மிகப்பெரிய சவால்களுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய ஒரு சமகால கட்டத்தில் அவர்கள் மிக தெளிவான இந்த முடிவுகளை எடுக்கும் போது ரெண்டு விஷயம் நடக்குது. ஒண்ணு, ஒரு கொள்கை ரீதியாக ஒரு சமூக நீதி அரசை அவர்கள் வழங்க முடிகிறது மக்களுக்கு. இன்னொரு பக்கம் கேல்வனைசிங் the public opinion என்று சொல்லக்கூடிய அரசியலின் மிக முக்கியமான வேலை, கிராஸ் ரூட்ஸ்ல மக்களுடைய அணி திரட்டல், இயல்பாக தன்னெழுச்சியாக அணியமாதல் என்பது நிகழ்கிறது. அப்படி நிகழும் போது மற்ற எல்லாருமே விலகி போவார்கள், சிதறி போவார்கள். இதுல ஒரு கொள்கை முடிவை edappadi பழனிசாமி எடுக்க முடியுமா?
இல்ல அண்ணாமலை தான் இன்னைக்கு எடுக்க முடியுமா? அவங்க அவங்க எப்படியான ஒரு இடத்துல இருக்காங்க இல்லையா? இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து அண்ணாமலை இதுவரை பேசின மக்களுக்கான அரசியலை இதுவரை அவரு நேத்து இமானுவேல் சேகரன் பத்தி ஒரு குறிப்பு போட்டிருக்காரு அவருடைய Twitter இதுல. அந்த இமானுவேல் சேகரனுக்கு ஆதரவாக அவர் அந்த பிஜேபி நெட்வொர்க் ஃப்ரேம் ஒர்க்குள்ள அவ்வளவு தீவிரமாக பேசவே முடியாது. இன்னைக்கு வெளியே வந்ததுனால அதை அவ்வளவு தெளிவாக அவர் பேச முடிகிறது. அதே திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஃப்ரேம் ஒர்க்குள்ள இருந்துதான் நீங்க சமூக நீதியை பேச முடியும். ஒரு அடிமைத்தனம் இருக்கக்கூடிய அதிமுகவிலேயோ இல்ல அடிமைத்தனத்தை வளர்த்தெடுக்கிற பிஜேபியிலேயோ அது சாத்தியம் இல்லை என்பதை தான் நான் சொல்ல வருகிறேன். எனவே சுதந்திரமாக இருப்பதற்கு, விடுதலை உணர்வோடு இருப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வரலாற்றின் சரியான பக்கத்தில் இருக்கிறது என்கிற காரணத்தினால், திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிப்பட்ட தெளிவோடு இருக்கிற காரணத்தினால் மற்றவர்கள் சிதறுகிறார்கள், உடைகிறார்கள், அது இயல்பாக நடக்கிறது. இது காலத்தின் விளைவு. அதாவது நீங்க ஒரு ஒரு ஆளுமை, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று அவர் சொல்லி அந்த பொறுப்பு எடுக்கும் போதே அவர் அந்த தெளிவுக்கு வந்து விட்டார். நான் இவருடைய பையன்தான், இவருடைய பேரன்தான், நான் இன்னாரு தான், I am this, I am who I am, நான் இதை தான் செய்ய போறேன், பெரியார் தான் என் தலைவர்னு சொல்லிட்டார்ல. அப்ப அந்த எல்லாமே காலம் உங்களை விடுதலை செய்து விட்டது. அந்த விடுதலைக்கு முன்னால் மற்ற யாருமே நிற்க முடியாது. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இது அண்ணாமலைக்கும் தெரியும், edappadi க்கும் தெரியும், குருமூர்த்திக்கும் தெரியும். அதுதான் உண்மை.
கண்டிப்பா. பல்வேறு விஷயங்கள், வேறு வேறு கட்சியில் நடைபெற்ற நிகழ்வுகள், ஆனால் எல்லாம் ஒரு புள்ளியில் இணைகிறது. அந்த புள்ளியை தெரிந்தவர்களாக, எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அரசியல் அறிந்தவர்களாக இருக்கிறார்கள். அதைத்தான் நமக்கு இந்த செய்திகள் உணர்த்துகிறது அப்படிங்கிறத ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக பல்வேறு நுட்பமான புள்ளிகளை தொட்டு நம்ம மக்களுக்கு எடுத்துரைச்சிங்க. நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.